ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றொரு சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் இசையமைக்க போகிறதாக பேசிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் தான் தரமாக இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்துக்கான மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் தான் இசையமைக்க போகிறதாக ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சாங்க. அவருடைய இசைன்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படத்தில் வேறு லெவலில் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்ன்றது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து படத்தை அடுத்த வருஷம் ரெண்டா தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் என்னென்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.